ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakkuammarenukadevi. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாராணம். மாராணம்னா என்னன்னே தெரியாது. அஷ்டமா சித்தியில ஒரு சித்தி மாராணம். அதாவது செய்வினை, பில்லி, சூனியம் சொல்றாங்க இல்லையா, அந்த சப்ஜெக்ட் அதுதான் மாராணம் அப்படின்னு பேரு. இந்த மாராணம் வந்து ஒருத்தருக்கு செய்ய முடியுமா? செய்வினையால ஒருத்தரை சாகடிக்க முடியுமா? அப்படி செய்தா தெய்வம் எதற்கு இருக்குது? இது நியாயமா தர்மமா? இப்படிலாம் பலவிதமான கேள்விகள் ஒரு அன்பு போல வந்து என்னை தொலைக்கிற போல நிறைய கேள்விகள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது கலை, அஷ்டமா சித்திகள் அப்படின்றது வந்து ஒரு கலை. அறுபத்தி மூணு கலையில மாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கலை. எதிரி நாட்டு ராஜா வந்து தனக்கு கெடுதல் செய்யறான், தன் நாட்டு மக்களை அழிக்கிறான் அப்படின்னும் போது அவனுக்கு வந்து படைபலம் பணபலம் ஜாஸ்தி இருக்குது, அவனை அசைச்சு பார்க்க முடியலன்னும் பொழுது அவனை இந்த வழியில மாந்திரிக வழியில அசைக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட சித்தர்களால சொல்லப்பட்ட அற்புதமான ஒரு வழிமுறை தான் இந்த மாராணம். யாரு அநீதியா நடந்துக்கிறாங்களோ, தர்மத்துக்கு அப்பாற்பட்டு யார் நடந்துக்கிறாங்களோ, அநியாயமா யார் நடந்துக்கிறாங்களோ, அக்கிரமம் யாரு செய்யறாங்களோ அவங்கள தட்டி கேட்க முடியாத ஒரு கையால் ஆகாத ஆளா நபர் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு மாந்திரிகர் மூலியமா இந்த அநீதிகளை செய்யக்கூடிய நபரை நம்ம வந்து தாக்க முடியும். அதுக்காக செய்யப்பட்டதுதான் இந்த செய்வனை. ஆனா இந்த ரூட்டு வந்து தப்பான ரூட்டா மாறி எல்லாத்துக்கும் இப்போ பணத்துக்காக மாந்திரிகர்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் உண்மை. இன்னொரு விஷயம், நீங்க வந்து மாந்திரிகம் செய்வீங்களாமா, மாரணம் செய்வீங்களாமா அப்படின்னா எல்லா மாந்திரிகருமே மாறான வேலை செய்து கொடுப்பார்கள். உங்க பக்கம் நீதி இருக்கணும், நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். ஒருத்தவன் ரொம்ப அநியாயம் பண்றான், அக்கிரமம் பண்றான், வாழ விட மாட்டான், ஒரு பெண்ணை கெடுக்கிறான், வாழ்க்கையே அழிக்கிறான் அப்படின்னா அவனை குறைஞ்சபட்சம் கட்டுப்படுத்தி கொடுக்குற வேலையாவது நான் செய்யலை அப்படின்னா நான் கத்த மாந்திரிகத்துக்கே அர்த்தம் இல்லை. சரிங்களா? இந்த மாராணம் செய்ய என்ன தேவைப்படும் அப்படின்னா போட்டோ, தலைமுடி, துணி, அம்மா பேரு, அப்பா பேரு, கிராமதேவி ஊரு, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தா ஒரு நபரை வந்து நம்ம இந்த மாராணம் மூலியமா தாக்க முடியும். இதனால இறப்பு நேரிடுமா அப்படின்னா இறப்பு நேரிடாது. இறப்பு நேரும் அளவுக்கு கொடுமைகள் நடக்கும், துயரங்கள் நடக்கும், அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். கடைசியில இந்த செய்வினையால அவன் மடியணுன்ற கர்மா இருக்கும். அதனால அந்த கர்ம பிரகாரம் செய்வினையால அவன் மாண்டு விட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வரும். இதுதான் வந்து காரணம் கர்த்தா. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். செய்வினைன்ற சாப்டரை இவ்வளவு கிளியரா ஓரளவுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன் அப்படின்றத நான் நம்புறேன். மேலும் இந்த செய்வினை சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் உங்களுக்கு தெரியணும்னு நீங்க நினைச்சாலும் கமெண்ட்ஸ்ல நீங்க கேளுங்க, கண்டிப்பா நான் பதில் கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.